ஒரு சிற்பத்தையோ ஏன் எந்த ஒரு பொருளையும் கூட புனிதமானதாக மதிப்பது, வணங்குவது, கொண்டாடுவது தான் சிலை வழிபாடு அப்படின்னு சொன்னா இஸ்ரவேலர்களும் கூட சிலை வழிபாடு செய்தவர்கள் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதாகும். ஏன்னா உடன்படிக்கை பெட்டியில் தொடங்கி தேவ சமூகத்து அப்பங்கள், விளக்குகள், தட்டுமுட்டு சாமான்கள் வரை அனைத்தையும் புனிதமானவை என்றுதான் இஸ்ரவேலர்கள் பார்த்தாங்க. அவைகளை கைகளால் தொடுவதற்கு கூட பலவிதமான சுத்திகரிப்புகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நிறைவேற்ற வேண்டியிருந்தது. அப்படின்னா இவைகள் எல்லாமே இஸ்ரவேலர்களுக்கு சிலைகள் தானே? இது எல்லாத்தையும் கூட விடுங்க. உடன்படிக்கை பெட்டியை தாவீது ஜெருசலேமுக்கு கொண்டு வரும்போது அதை ஒரு வண்டியில வச்சு படுதா போட்டு மூடியா கொண்டு வந்தாங்க? இல்லையே. உடன்படிக்கை பெட்டி முன்பு ஒரு காளையையும் கொழுத்த கன்றையும் பலியிட்டு மேலதாளங்கள் சுரமண்டலங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. ராஜாவாகிய தாவீது அதன் முன்பு பாடிக்கொண்டு நடனமாடிக்கொண்டே வந்தான். சிலை வழிபாட்டை எதிர்ப்பவர்களுக்கு இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, இந்த சம்பவத்திலிருந்து நாம மூன்று முடிவுகளுக்கு தான் வர முடியும். ஒன்று, ஒரு சிற்பத்தையோ அல்லது ஒரு பொருளையோ புனிதமானதாக மதிப்பது, வணங்குவது, கொண்டாடுவது தான் விக்கிரக ஆராதனை என்று சொன்னா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பு செய்தது விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லி ஆகணும். இரண்டு, ஒரு சிற்பத்தையோ அல்லது ஒரு பொருளையோ புனிதமானதாக மதிப்பதும் வணங்குவதும் கொண்டாடுவதும் விக்கிரக ஆராதனை தான். ஆனா உடன்படிக்கை பெட்டி புனிதமானதெல்லாம் இல்லை. புராட்டஸ்டன்ட் சபையில இருக்கிற ஒரு போடியம் மாதிரி அது வெறுமனே ஒரு மரப்பெட்டி தான். அதனால தாவீது செய்தது விக்கிரக ஆராதனை ஆகாது அப்படின்னு சொல்லி ஆகணும். மூன்று, உடன்படிக்கை பெட்டி புனிதமானதுதான். ஆனா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு செய்தது போல ஒரு பொருளையோ ஒரு சிற்பத்தையோ புனிதமானதாக பார்ப்பதோ வணங்குவதோ கொண்டாடுவதோ மட்டும் அதை விக்கிரக ஆராதனையாக ஆக்கிவிடாது அப்படின்னு சொல்லி ஆகணும். உடன்படிக்கை பெட்டி புனிதமானது அல்ல என்றோ தாவீது செய்தது விக்கிரக ஆராதனை தான் என்றோ எந்த ஒரு ப்ராட்டஸ்டன்ட்டும் சொல்ல போறதில்லைன்னு நம்புறேன். அப்படின்னா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு செய்தது போல ஒரு சிலைக்கு முன்பு பலியிடுவதோ அதற்கு தூபம் காட்டுவதோ அல்லது அந்த சிலையை தூக்கி கொண்டு ஊர்வலம் போவதோ மட்டும் அதை விக்கிரக ஆராதனையாக ஆக்கிவிடாது அப்படிங்கிற முடிவுக்கு தான் நாம வந்தாகணும். ஆனா அப்படி சொல்லும் போது ஒரு கேள்வி வருது. சிலைகளோ அல்லது சிலைகளை ஆராதிப்பதோ கூட விக்கிரக ஆராதனையாக ஆகிவிடாது அப்படின்னு சொன்னா அப்ப எதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது? தாவீது செய்ததிலிருந்து ஒரு விக்கிரக ஆராதனைக்காரன் செய்வதை எது வேறுபடுத்துகிறதோ அதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது. அது எது? அந்நிய தெய்வம். தாவீதும் ஒரு சிலையை தான் ஆராதிக்கிறான், விக்கிரக ஆராதனைக்காரனும் ஒரு சிலையை தான் ஆராதிக்கிறான். ஒரே வித்தியாசம், விக்கிரக ஆராதனைக்காரன் ஆராதித்த சிலை ஒரு அந்நிய தெய்வத்தின் சிலை. ஆனா தாவீது ஆராதித்த சிலை இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட இறைவனுக்கு குறியீடாக விளங்குகிற உடன்படிக்கை பெட்டி. அப்படின்னா சிலைகளை ஆராதிப்பது என்பதே விக்கிரக ஆராதனையாக ஆகிவிடாது. அந்த சிலைகள் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட இறைவனை குறிக்கும் சிலைகளா அல்லது அந்நிய தெய்வத்தை குறிக்கும் சிலைகளா என்பதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது என்று அர்த்தமாகிறது. சுருக்கமா சொன்னா விக்கிரக ஆராதனை என்றாலே சிலைகளுக்கு செய்யப்படும் ஆராதனை என்று அர்த்தம் அல்ல, அந்நிய தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஆராதனை என்று மட்டும்தான் அர்த்தம்.